சரி, ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எங்கிட்ட ஏற்கனவே பேங்க் அக்கௌண்ட் இருக்குது. இதை தவிர வேறு என்னென்னலாம் எனக்கு தேவை? அதுலேயும் demat account, trading அக்கௌண்ட்டுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? ஏன் தேவை அது? ரெண்டும் வேறு வேறையா இல்லை ஒன்றா? இந்த கான்செப்ட் முழுசாக ஒரு முறை தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் எந்த கன்ஃபியூஷனும் வராது. இதுதான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப சுலபமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புரிஞ்சுக்க போகிறோம்.
Disclaimer: this research video is for educational purposes only and does not constitute investment advice. All data sourced from public filings, market reports, and analyst reviews. Investors should conduct independent due diligence and consult SEBI registered advisors before investing.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Tamil Finance Hub. இது நம்ம share market A B C D series. இந்த எபிசோட் பிகினர்ஸுக்கு மட்டுமல்ல, பல இன்டர்மீடியட் இன்வெஸ்டர்ஸுக்கும் பல கிளாரிட்டிஸ் கிடைக்கும். இது நம்ம stock market A B C D சீரியஸில் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் எபிசோட் பார்த்தவங்களுக்கு இப்போ ஒரு மேஜர் பில்டிங் பிளாக்கு கிளியர் ஆக போகுது. ஒருவேளை இது நீங்கள் இன்னும் ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் எபிசோடு பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், போய் பாருங்கள். டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்லேயோ இல்லை அது சம்மந்தப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட், இண்டெக்ஸ் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா உங்களுக்கு மூணு விஷயங்கள் தேவை. அது என்னென்னா, ஒன்று பேங்க் அக்கௌண்ட், ரெண்டு demat account, மூணு trading account. இதில் பெரும்பாலும் எல்லாத்துக்கிட்டையும் பேங்க் அக்கௌண்ட் ஏற்கனவே இருக்கும். மீதி ரெண்டு அக்கௌண்ட் பற்றி டீட்டெயிலாக நம்ம இப்போ பார்க்கலாம். First demat account. Demat account என்பதோட ஃபுல் ஃபார்ம் டீமெட்டீரியலைஸ்ட் அக்கௌண்ட். இது ஃபிசிக்கல் ஷேர் சர்டிஃபிகேட்டை பேப்பராக வச்சுக்காம எலக்ட்ரானிக் ஃபார்மேட்டில் சேஃபாக வச்சுக்க உதவுற ஒரு அக்கௌண்ட். ஒரு கம்பெனி ஷேர் வாங்கினீங்கன்னா அது இறுதியாக வந்து உங்கள் demat அக்கௌண்ட்டில் சேமிக்கப்படும். சரி, அப்படின்னா demat account என்னென்ன ஸ்டோர் பண்ணுது? Equity shares, mutual fund unit, E T Fs, corporate bonds, government securities, sovereign gold bonds, இந்த மாதிரி பல விஷயங்களை ஸ்டோர் பண்ணுது. இது ஒரு டிஜிட்டல் லாக்கர் மாதிரி. ஒரு ஷேர் வாங்கும்போது அது பத்திரமா டிஜிட்டலாக உங்கள் பேரில் இருப்பதற்கான இடம் தான் demat account. Demat பற்றி பிகினர்ஸ் தவற விடக்கூடாத சில பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல demat அக்கௌண்ட்டில் ட்ரேடு நடக்காது, இது பியூர் ஸ்டோரேஜ் அக்கௌண்ட். ரெண்டாவதாக டிமேட்டுக்குன்னு ஒரு யூனிக் சிக்ஸ்டீன் டிஜிட் நம்பர் இருக்கும். மூணாவதாக ஒரு ஷேர் உங்கள் பேருக்கு கிரெடிட் ஆச்சுன்னா அது லீகலாக உங்கள் சொத்து. நாலாவதாக demat account மெயின்டைன் பண்ணுறது புரோக்கர்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக மெயின்டைன் பண்ணுறவங்க என்எஸ்டிஎல் இல்லாட்டி சிடிஎஸ்எல் அப்படிங்கிறவங்க. இவங்களை பற்றி இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். புரோக்கர் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் டிமேட்டுக்கு நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு அவங்க மொபைல் ஆப்பில் இல்லை வெப்சைட்டில் இன்டர்ஃபேஸ் கொடுப்பாங்க. அஞ்சாவதாக demat account பர்சனல் லாக்கர் மாதிரி மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன் நடந்தாலும் உங்கள் demat கண்டென்ட் எப்பவுமே சேஃபாக இருக்கும்.
கடைசியாக demat க்ளோஸ் பண்ணாமல் இருந்தால் இன்ஆக்டிவ் ஆகியும் சார்ஜ் ஆகலாம். இந்த விஷயம் பல பேர்த்துக்கு தெரியாது, ஜாக்கிரதையாக இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு சுலபமாக புரியும். நீங்கள் ஒரு வியாபாரின்னு நினச்சிக்கோங்க. நூறு அரிசி மூட்டை வாங்குறதுக்கு சந்தைக்கு போய் விலை பேசி குவான்டிட்டியை ஃபிக்ஸ் செஞ்சு வாங்குறீங்க. வாங்கின மூட்டைக்கு அத்தனையும் அப்புறமா உங்கள் குடோனில் வச்சுக்கிறீங்க. இதையே ஷேர் மார்க்கெட்டுக்கு கம்பேர் பண்ணுனா ஆர்டர் போடுறது, விலையை ஃபிக்ஸ் பண்ணுறது, மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எல்லாமே ட்ரேடிங் அக்கௌண்ட் செய்கிற வேலை. வாங்கினதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய ஷேர்ஸை டிஜிட்டலாக டிமேட்டில் சேர்த்து வைக்கப்படும். சுருக்கமாக சொன்னால் ட்ரேட் பண்ணுறது ட்ரேடிங் அக்கௌண்ட்டில், ஸ்டோர் பண்ணுறது demat அக்கௌண்ட்டில், ரெண்டையும் இணைச்சி தான் ஸ்டாக் மார்க்கெட்டில் டிரான்சாக்ஷன் நடக்கும். ஒரு ஷேர் வாங்கும்போது என்னென்னலாம் நடக்குது? Demat account, trading account, bank account இது மூணும் சேர்ந்து எப்படி வேலை செய்யுது? ஒரு சிங்கிள் பை ஆர்டரோட ஒரு ஃபுல் லைஃப் சைக்கிள் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாமா? வாங்க. Step one, bank account money debit ஆகும். அதாவது நீங்கள் பை பண்ணுறீங்கன்னா உங்கள் புரோக்கர் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அந்த ட்ரேடிங்க்கு தேவையான பணத்தை பிளாக் பண்ணுவாங்க. ஸ்டெப் டூ, உங்கள் trading account ஆர்டர் ஜென்ரேஷன் பண்ணுவாங்க. இந்த பை ஆர்டர் புரோக்கர் சிஸ்டம்க்கு போகும். ஸ்டெப் த்ரீ, இந்த பை ஆர்டரை புரோக்கர் எக்ஸ்சேஞ்சுக்கு அனுப்புவாங்க. இங்கே எக்ஸ்சேஞ்ச் அப்படிங்கிறது என்எஸ்சி இல்லை B S E. Step four, exchange order புக்கை அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது இங்கே இருக்கிற செல்லர்ஸ் லிஸ்ட்டோட பை ஆர்டரை கம்பேர் பண்ணுவாங்க. ஸ்டெப் ஃபைவ், அந்த மேட்சிங் என்ஜினில் ட்ரேட் மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பாங்க. அதாவது குவான்டிட்டி, ப்ரைஸ், ஆர்டர் ப்ரையாரிட்டி இவற்றோட அடிப்படையில் மேட்ச் பண்ணுவாங்க. ஸ்டெப் சிக்ஸ், மேட்ச் ஆனால் அடுத்ததாக கிளியரிங்க்கு, அதாவது கிளியரிங் கார்பரேஷன் என்எஸ்சிசிஎல், ஐசிசிஎல் போல் ஆர்கனைசேஷனுக்கு போகும். அதோட வேலை பை சைடும் செல் சைடும் உண்மையாக மணி இருக்கா, ஷேர் அவைலபிளாக இருக்கா, இதெல்லாம் செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணும். Step seven, clearing corporation confirm பண்ணுச்சுன்னா ஃபைனலாக demat செட்டில்மெண்ட் நடக்கும். ஷேர்ஸு செல்லர் டிமேட்லேருந்து டெபிட் ஆகும், பையர் டிமேட்டுக்கு கிரெடிட் ஆகும், பணம் செல்லர் பேங்க்குக்கு கிரெடிட் ஆகும். இதுதான் T plus one settlement cycle. இதெல்லாம் ஆட்டோமேட்டடாக வித்தின் செகண்ட்ஸ்குள்ளே நடக்கும். இந்த சைக்கிள் புரிஞ்சுட்டிங்கன்னா மார்க்கெட்டில் எதுவுமே ஆச்சரியமாக இருக்காது. demat அக்கௌண்ட்டை யார் மெயின்டைன் பண்ணுறாங்க? demat அக்கௌண்ட்டை பேங்க்ஸோ இல்லை புரோக்கர்ஸோ மேனேஜ் பண்ணுறது இல்லை, அவங்க ஜஸ்ட் ஃப்ரண்ட் அண்ட் மட்டுமே. ஆக்சுவலாக demat account மெயின்டைன் பண்ணுறது இந்தியாவில் ரெண்டு பெரிய ஆர்கனைசேஷன்ஸ் தான். ஒன்று என்எஸ்டிஎல், அதாவது நேஷ்னல் செக்யூரிட்டிஸ் டெபாசிட்ரி லிமிடெட். ரெண்டாவது C D S L, central depository services limited. இந்த ரெண்டு டெபாசிட்ரிஸ் தான் இந்தியாவில் இருக்கிற அத்தனை demat அக்கௌண்ட்ஸையும் மேனேஜ் பண்ணுற முதுகெலும்பு, அதாவது பேக் போன். நம்ம புரோக்கர்ஸ்கள், அதாவது ஐசிஐசிஐ டைரக்ட், ஜெரோதா, க்ரோ மாதிரியான புரோக்கர்ஸ்கள் என்எஸ்டிஎல் இல்லைன்னா சிடிஎஸ்எல்க்கு கனெக்டான டெபாசிட்ரி பார்ட்டிசிபெண்ட்டுங்கிற டிபி மட்டும்தான். demat அண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் என்னென்ன சார்ஜஸ் வரும்? பிகினர்ஸ் இது தவறாமல் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒன்று, அக்கௌண்ட் ஓப்பனிங் சார்ஜஸ். பல புரோக்கர்ஸ் இதை ஃப்ரீயாக ஓப்பன் பண்ணி தர்றாங்க.
ரெண்டாவது ஏஎம்சி, அதாவது annual maintenance charges. Demat A M C charges ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் ஒரு வருஷத்துக்கு. சில புரோக்கர்ஸ் ஜீரோ ஏஎம்சியும் ஆஃபர் பண்ணுவாங்க. சில புரோக்கர்ஸ் ஃபஸ்ட் இயரில் ஃப்ரீ, அடுத்த வருஷத்துலேருந்து சார்ஜுன்னு சொல்லுவாங்க. மூணாவதாக brokerage charges. Trade execute ஆனால் brokerage deduct பண்ணுவாங்க. இது மோஸ்ட்லி ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்கான சார்ஜஸ் தான் இது. டெலிவரிக்கு சில புரோக்கர்ஸ் ஜீரோ ப்ரோக்கரேஜ்னு ஆஃபர் பண்ணுவாங்க. இன்ட்ராடேக்கு ஃபிக்ஸ்டு ஃபீயாக இருக்கும். கடைசியாக எஸ்டிடிங்கிற securities transaction tax, exchange charges, SEBI fees, stamp duty, G S T, இது எல்லா டிரான்சாக்ஷனுக்கும் இந்த மேண்டேட்டரி சார்ஜஸ் பொருந்தும். Intraday versus delivery, trading அக்கௌண்ட்டில் நடக்கிற முக்கியமான டிரான்சாக்ஷன்ஸ். இந்த கான்செப்ட் பிகினர் லெவலில் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஃபஸ்ட்டு டெலிவரி, லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்க்கு செட் ஆகிறது. ஷேர் வாங்கினா டிமேட்டுக்கு கிரெடிட் ஆகும். அதே நாளில் இல்லை வேறு எந்த தேதியில் வேணாலும் விற்கலாம். ப்ரோக்கரேஜ் கம்மியாக இருக்கும். பிகினர்ஸ் சாதாரணமாக இதில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அடுத்ததாக இன்ட்ராடே, சேம் டேயில் பை அண்ட் செல் கம்ப்ளீட் பண்ணணும். ஷேர் டிமேட்டுக்கு வராது. ப்ரோக்கரேஜ் அதிகமாக இருக்கும், ரிஸ்க்கும் அதிகம். பிகினர்ஸ் யூஸ் பண்ண வேண்டாம். இன்றைக்கி பார்த்த டாப்பிக்கில் பிகினர்ஸ்க்கு வரக்கூடிய சில காமனான டவுட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். First question, demat plus trading ரெண்டுமே இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியுமா? ஆன்சர் முடியாது. ஷேர் ஸ்டோர் பண்ண demat தேவை, ட்ரேட் பண்ண trading account தேவை. செகண்ட் கொஸ்டின், பேங்க் அக்கௌண்ட் இல்லாமல் demat ஓப்பன் பண்ண முடியுமா? ஆன்சர் முடியாது. ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபருக்கு பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கணும். மூணாவது கொஸ்டின், ஒரு டிமேட்டுக்கு பல ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸு லிங்க் பண்ணலாமா? ஆன்சர் பண்ணலாம், ஆனால் பிகினர்ஸுக்கு ஒரு அக்கௌண்ட் போதும். நாலாவது கொஸ்டின், மல்டிபிள் demat அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்கலாமா? ஆன்சர் லீகலாக எஸ் வச்சுருக்கலாம், ஆனால் மேனேஜ் பண்ணுறது கஷ்டம். அதனால் பிகினர்ஸுக்கு ஒரு அக்கௌண்ட் இப்போதைக்கு போதும். இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்த்தோங்கிறதுக்கான ஒரு குயிக் ரீகேப் இது. demat அப்படின்னா ஸ்டோரேஜ் அக்கௌண்ட், அதாவது டிஜிட்டல் லாக்கர் மாதிரி. ட்ரேடிங் அப்படின்னா டிரான்சாக்ஷன் அக்கௌண்ட். பேங்க்குங்கிறது ஃபண்டு மூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுற அக்கௌண்ட். nsdl cdsl அப்படின்னா டெபாசிட்ரியோட பேக் போன்ஸ். சார்ஜஸ் ஓவர்வியூ பார்த்தோம், intraday vs delivery பார்த்தோம், ஃபுல் டிரான்சாக்ஷன் ஃப்ளோ என்னன்னு பார்த்தோம், பிகினர்ஸ்க்கான கொஞ்சம் டவுட்ஸ் என்னங்கிறதும் பார்த்தோம். இது எல்லாமே கிளியராக இருந்தால் மார்க்கெட்டில் உங்கள் ஃபஸ்ட்டு ட்ரேட் பண்ணும்போது கன்ஃபியூஷன் இல்லாமல் இருக்கும். ஃபைவ் மினிட்ஸ் ஹோம்ஒர்க் டைம் இது. இன்றைக்கி ஆக்டிவிட்டி என்னென்னு பார்க்கலாம். உங்கள் புரோக்கர் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள். ப்ரொஃபைல் செக்ஷன் இல்லைன்னா செட்டிங்ஸ்க்கு போய் உங்கள் demat account number என்னன்னு பாருங்கள். என்எஸ்டிஎல் ஆர் சிடிஎஸ்எல் லோகோ இருக்கான்னு பாருங்கள். இந்த ரெண்டையும் கண்டுபிடிங்க. உங்கள் நோட் புக் எடுத்துக்கோங்க. அதில் எழுதுங்க என் demat account என்னன்னு. உங்கள் demat account எழுதுங்க. என் demat account என்எஸ்டிஎல்லா சிடிஎஸ்எல்லா அப்படிங்கிறத பார்த்தும் எழுதுங்க. என் trading account நம்பர் என்ன அப்படிங்கிறதும் பார்த்து எழுதுங்க.
கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள், என் demat N S D L இல்லைன்னா சிடிஎஸ்எல்னு கண்டுபிடிச்சிட்டேன்னு மட்டும். தயவு செஞ்சு மறந்தும் உங்கள் demat நம்பரை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிடாதீங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க, கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த எபிசோடில் demat மற்றும் ட்ரேடிங் அக்கௌண்ட்ஸ் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். புரிஞ்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். A B C D series தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் பார்க்கலாம்.